நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நாற்று பறிச்சுக்கிட்டு இருக்கோம். நடவு நட போகிறோம். நேரடி விதைப்பு செய்கிறவங்க எல்லாருமே வந்து நம்ம முக்கியமாக என்னென்ன செய்யணும், நம்ம நல்ல விளைச்சலுக்கு அப்படிங்கிறத பற்றி தான் சொல்கிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க பண்ணி ஆதரவு கொடுங்க. இப்போ நம்ம நாற்று விடுறதை பற்றியெல்லாம் வீடியோ நிறையா போட்டிருக்கோம். நம்ம எல்லா நெல்லும் அதாவது இந்த கோடக்குருவன்னு சொல்கிறதுக்கு உள்ள நெல் 59, 51, AST 16 அந்த மாதிரி ஒரு நாங்கள் ஒரு 2 நெல் விட்டுருக்கோம். மித்தவங்க விட்டுருக்கிறதையும் சேர்த்து போட்டிருக்கோம். நாற்று விடுறதுலேருந்து உங்களுக்கு எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ நான் நடவுக்கு வந்தாச்சு. நீங்கள் நாற்று நம்ம விட்டு நடவு நடுறது மெத்தடில் வந்து நம்ம யாரை வச்சு நாற்று பறித்தாலும் சரி, இந்த அதாவது நம்ம ஆள் வச்சு நாற்று பறித்து நட்டாலும் இந்த சில பேர் நாற்று கம்மியாக விட்டு இந்த வடக்க உள்ளவங்க வட இந்தியர்களை வச்சு நடுறதுக்கு நாற்று ரொம்ப தேவைப்படாது. அந்த மாதிரி கொஞ்சமாக விட்டாலும் சரி, இல்லை மிஷின் மூலமாக நீங்கள் நட்டாலும் சரி, நேரடி விதைப்பு பண்ணாலும் சரி, முக்கியமாக வந்து நம்ம அசோஸ்பைரிலம் பாஸ்போ பாக்டீரியாங்கிறது உயிர் உரம். இது வந்து லிக்விடு ஃபுல்லாக இது ஆர்கானிக் தான், இது இயற்கை தான். இதுக்கு நம்ம வேளாண்மை துறையில நமக்கு சப்சிடியில் கொடுத்துட்றாங்க. இது நம்ம பயன்படுத்தணும். இன்னொன்று, நம்ம நாற்று நாளைக்கு இப்போ நடவு 2 நாளைக்கு இப்போ 2 நாள் நடவுக்கு முன்னாடியே நம்ம நாற்றை பறித்து பார்த்துட்டு அதில் வந்து வேர் அறுபதா இல்லைங்கிறத நம்ம பார்க்கணும். நாற்றாங்கல்ல போய் நடவு நம்ம நாற்று அரிக்கிற அன்றைக்கி மட்டும் பார்த்தோம்னா நம்ம அருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நடவையே ஒத்தி வைக்கிற மாதிரி போயிடும். இல்லை அவசரமாக அரித்து வச்சோம்னாலும் நடவில் வந்து நிறையா இழந்து போயிடும். அப்போ வந்து நம்ம ஜிப்சம் இருக்குது பாருங்கள், ஜிப்சம் சாதாரணமாக ஜிப்சம் ஒரு 40 கிலோ மூட்டையிலேருந்து ஒரு முட்டையே வந்து நீங்கள் நல்லா கட்டியெல்லாம் நல்லா உடச்சி விட்டு போட்டிங்கன்னா போதும். அடுத்த நாள் நாற்று பறிக்கும் போது சூப்பராக வந்துடும். நாங்கள் அந்த மாதிரி தான் பறித்து பார்த்துட்டு வேறு அறுபது மாதிரி இருந்தோடனே ஜிப்சத்தை ஒரு மூட்டை போட்டுவிட்டோம். அதனால் கட்டியை உடச்சி போடணும். கட்டி கட்டியாக நீங்கள் அள்ளி போட்டு விட்டிங்கன்னா அது கட்டியாக விழுகிற இடம் வந்து கொஞ்சம் இதாகிடும். அது மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம நான் அசோஸ்பைரில் அந்த பஸ் சொன்ன பாருங்கள் லிக்யூடு, அதை வந்து நம்ம நாத்தாங்கல்லே கூட தெளித்து விட்டுறலாம். அந்த வேர் இதெல்லாம் நனைஞ்சிச்சின்னா நல்லது. நம்ம <clears throat> நைட்ரஜனை அதிகமாக உள்ளது மண்ணில் உள்ள இயற்கையாக நம்ம மண்ணில் என்னென்ன உரம் இருக்கோ என்னென்ன சத்து இருக்கோ அதெல்லாம் வந்து நம்ம இழுத்து எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. மண்ணோட வளம் தரத்தை வந்து மேம்படுத்தும். அதோட வேலை தான் அந்த பாஸ்போ பாக்டீரியா. இதோட வேலை மண்புழு உற்பத்தி அதிகமாகும். ஏன்னா நம்ம ரசாயன உரத்தை நம்ம அதிகமாக போட்டு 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 வயலில் வந்து உங்களுக்கு மண்ணோட இது தரம் குறைஞ்சி போகிறதுனால இந்த மாதிரி செய்யும்போது மண்ணோட தரத்தை வந்து அதிகப்படுத்துது, மண் வளம் அதிகரிக்கும். அதனால தான் இந்த உயிர் உரம் தான் உயிர் வந்து நீங்கள் கவர்மெண்டில் வேளாண்மை துறையில் கொடுக்கும்போது சப்சிடியில் கொடுக்குறாங்க, மானியத்தில் கொடுக்குறாங்க, லிக்யூடு பாக்கெட்லேயும் கொடுக்குறாங்க. அசோஸ்பெர்லம் பாஸ்போபாக்டீரியா ரெண்டுமே பாக்கெட்டும் ஒரு பாக்கெட்டே வந்து 6 ரூபா தான். அதுலேயுமே பாதி விலையிலையும் கொடுக்குறாங்க. லிக்விடு வாங்கினீங்கனாலும் ஒரு லிட்ரு கிட்டத்தட்ட 200 ரூவா 210 ரூபா வரும். அதுலேயும் பாதி விலை தான். இந்த விதை நெல் இதெல்லாம் வாங்கும்போது நமக்கு ஃபுல் இதில் வந்து சப்சிடிலேயே கொடுத்துட்றாங்க. பார்த்தீங்களா இல்லையா? இப்போ இந்த நாற்றுல வந்து வேர் எப்படி இருக்கா அதான் முக்கியம். வந்து நாற்றை பிடிச்சி நம்ம அறுத்து வச்சு நட்டு வச்சுட்டோம்னா நட்டத்துக்கு அப்புறம் திட்டு திட்டாக தெரியும். நிறையா இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாற்று வந்து கரெக்டாக 23 நாள் தான் ஆகுது. எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். ஏன்னா அந்தளவுக்கு இது நாற்றாங்களை தனியாக ஒதுக்கணும்னு நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கோம். நாற்றாங்காய் தனியாக ஒதுக்கி அதில் சணப்பை தக்க பூண்டு விரைச்சி உழுது அதுக்கப்புறமும் கூட எருவு அடித்தோம், அதுக்கப்புறம் சாம்பல் அடித்தோம். இதெல்லாம் பண்ணி நாற்றாங்களை பக்காவாக ரெடி பண்ணதுனால தான் ஒரு 20-22 நாளில் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் நாற்றாங்களாம் இந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு வாங்க. விளையும் பயிர் முறையிலே தெரியுங்கிற மாதிரி நாற்றுலேயே நம்ம பக்காவாக ரெடி பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் விளைச்சலுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சூப்பராக வந்துடும். ஏன்னா இப்போது செலவெல்லாம் அதிகமாகும்போது நமக்கு விளைச்சல் அதிகமாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு எல்லாமே கட்டுப்படி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று எக்காரணத்தை மட்டும் நீங்கள் குருவை என்ன நெல்லாக இருந்தாலும் சரி, அது 59, AST 16, 37, 51, 51 தான் நாங்கள் நாற்று பறிச்சிக்கிட்டு இருக்க நாற்று. இந்த மாதிரி எந்த நாற்றாக இருந்தாலுமே சரி, நீங்கள் அதிகபட்சம் 25 நாள் உள்ளே நட்டுருங்க. இன்னொன்று மாசி, இப்போ அந்த மாசி ஃபஸ்ட்டில் நாற்று விட்டவங்கெல்லாம் மாசி உள்ளே நடுறது ஒரு விசேஷம்னு சொல்லுவாங்க. அந்த பங்குனியில் வந்து சொல்கிறது முன்னாடி வெயில் ஓவராக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நல்ல மழை பெஞ்சிகிட்ருக்கு எங்கள் ஏரியாவில். இப்போ மழையில் இப்போ நீங்கள் இந்த நாற்று பறிச்சிக்கிட்டு இருக்க வீடியோலேயே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, நல்ல மழை, டெல்டா ஃபுல்லாகவே பெய்யுது. அந்த மாதிரி வெயில் ஓவராக இருந்துச்சுன்னா பயிர் கொஞ்சம் தண்ணியை சுட்டுடும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் பங்குனிலலாம் வெயில் ஓவராக தான் மாசிலே நடணுங்கிறது. இந்த மாதிரி நட்டோம்னா தான் ரெண்டாவது நமக்கு அடுத்த குருவை அடுத்த போகம் நம்ம கூட குருவை நடுறதுக்கு நமக்கு போதுமான இடைவெளி கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சு நட்டுருங்க. நடவு அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த உயிர் உரம் எதுவும் போட முடியாது, நாத்தாங்கல்ல நாங்கள் போடலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் நடவுக்கு வந்து கடைசி உழவு முடிஞ்சதுக்கப்புறம் நடவு அன்னைக்கு கூட அதை வந்து நம்ம மண்ணுலேயோ இல்லை எருவுலையோ கலந்து தூவிடலாம். லிக்விடாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே தெளிச்சு விட்டுறலாம். இது கடைசி உழவு வந்ததுக்கப்புறம் இது லிக்விட் தான். இது நாற்று பறிச்சது நாத்தாங்கல்லே இந்த தூவி தெளிச்சிக்கிட்டு இருக்காவில் பாருங்கள். இந்த மாதிரி தெளிச்சிட்டிங்கன்னா போதும், அது வேர் தண்ணுச்சுனாவே போதும். இந்த மாதிரி செஞ்சுருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன நடைமுறைகளை நம்ம பார்த்து செஞ்சிட்டோம்னாவே நமக்கு நல்லா பயிர் நல்லா பக்காவாக நடவு நட்டு தூர் வெடித்து அதுக்கு நல்லா தேவையான அளவுக்கு அதிகமாக தூர் வெடித்து நல்லா விளைச்சல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்யாமல் போகிறதுனால தான் விளைச்சல் பாதிக்குது.
இன்னொன்று, நம்ம இதை வந்து நம்ம வந்து ரசாயன உரத்தில் கண்டிப்பாக கலக்கக்கூடாது. ஏன்னா ரசாயன உரத்தில் நிறைய பேர் டிஏபி போட போகிறோம், அடியில் டிஏபி போடுறோம், காம்ப்ளெக்ஸ் போடுறோம்னா அதில் கலந்து போடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பொதுவாகவே இந்த மாதிரி இயற்கையாக உள்ளது வந்து நம்ம இதில் கலக்கக்கூடாது. ஜிங்க் சல்பேட்டையும் அந்த மாதிரி நிறைய பேர் உரத்தில் கலந்து போடலாமாங்கிறாங்க, அந்த மாதிரி போடக்கூடாது. நீங்கள் இதை வந்து ஒன்று மணல் இல்லைன்னா எருவு லிக்விடாக இருந்துச்சுன்னா டைரெக்டாக தெளிச்சு விட்டுறலாம். அதுக்கு அப்புறம் நீங்கள் ஒரு 10 நாள், ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு வாரம் கழித்து தான் நீங்கள் அடுத்ததுக்கே போகணும். நீங்கள் ஒரு 5 நாள் வரைக்கும் எதுவுமே ரசாயன உரம் போடக்கூடாது. அதுலேருந்து ஒரு 5-6 நாள் கழித்து நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஜிங்க் சல்பேட் போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை அடி உரம் காம்ப்ளெக்ஸ் டிஏபி போடுறதுனாலும் சரி, 10 நாளில் செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பக்காவாக வந்துடும். பயிர் வந்து நாற்றாங்கலை நீங்கள் எப்போவும் குடும்பமான வரைக்கும் நாற்றாங்கலை தனியாக ஒதுக்கி நாற்று விட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி பயிரை நல்லா பக்காவாக 20, 22 நாள் 23 நாள் இந்த அளவுக்கு வளரணும்னா நாங்கள் சொன்ன நடைமுறைகளை பின்பற்றுங்க. இந்த மாதிரி இது நேரடி விதைப்பு. இந்த பாருங்கள், இது நேரடி விதைப்பு ஒரு 4 ஏக்கர் பண்ணியிருக்கோம். இதுவுமே இந்த பக்காவாக இந்த ஒரு 20 நாள் ஆகுது. 20 நாளில் இந்த அளவுக்கு வந்துச்சு. கீழே தான் பில்லு ஒன்று ஒன்று தெரியுது. அதுக்கு களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணிடலாம். இந்த மாதிரி நேரடி விதைப்பு பண்ணுறதுலையும் வந்து நமக்கு இந்த என்னென்னா நாற்று பறிக்கிறது, நடவு நடுறது, இந்த செலவெல்லாம் ஏகப்பட்ட செலவு மிச்சமாக போயிடுது. ஆள் டிமாண்டுங்களாம் இந்த மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி நடைமுறை முன்னிட்டு அதிக லாபம் பெற முடியும். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்லது நல்லபடியாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.